கர்த்தர் உன்னை பற்றி வைத்திருக்கும் யோசனைகளை அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். நம்மால் புரியாத சமயங்களிலும் கூட அவர் நமக்காக அழகான திட்டங்களை தயார் செய்து கொண்டிருக்கிறார். அவரது திட்டங்கள் எப்போதும் சமாதானத்திற்கே. நம் இதயம் அமைதியாக இருக்கும்படி, நம் வாழ்க்கை பயமில்லாமல் இருக்கும்படி தேவன் நமக்காக அமைத்திருக்கும் வழிகள் அனைத்தும் நன்மை நிறைந்தவை. அவர் ஒருபோதும் தீங்கு செய்ய நினைப்பதில்லை. நாம் விழும் நேரத்திலும் நாம் தடுமாறும் நேரத்திலும் கூட எனது பிள்ளைக்கு நல்லதே வேண்டும் என்று அவர் நம்மை தூக்கி நிறுத்துகிற தேவன். உன் நாளை எப்படி இருக்கும் என்று நீ அறியாமல் இருந்தாலும் தேவன் அறிந்திருக்கிறார். அவர் உன் எதிர்காலத்தை அழகாய் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். உனக்காகத்தான் அவர் உனக்கு காத்திருக்கிறது. நன்மையான நம்பிக்கை. மறுநாள் எப்படி இருக்கும் என்று பயப்பட வேண்டாம். கர்த்தர் வைத்திருக்கும் நம்பிக்கை உன் வாழ்க்கைக்கு ஒளி தரும். உனது எதிர்காலம் கர்த்தரின் கைத்தான். அவர் வழி நடத்தும். வாழ்க்கைக்கு போராட்டம் இருந்தாலும் தோல்வி இருக்காது. நம்பிக்கையுடன் முன்னேறு. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார்.